கிள்ளி விட்டு திரையாட்டுபவள்
ஜூம் இதுலயே போடா, இந்த ப்ளஸ் மைனஸ் இருக்குல்ல, இதுலயே போகுது.
பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டில ஏத்துபவள், தொட்டில ஏத்துபவள், பல வித்தைகள் காட்டுபவள், தொட்டில ஏத்துபவள், பல வித்தைகள் காட்டுபவள், பிள்ளைகளை கிள்ளி விட்டு தொட்டில ஏத்துபவள்.
ஆட்டுபவள்.
ஒரு குழந்தை பாட்டுக்கு அந்த தொட்டில தூங்கிட்டு இருக்கும்.
தூங்கி கொண்டிருக்கும்.
அந்த இடத்துக்கு அவன் போவான், குழந்தையும் கிள்ளிடுவான். அதே சமயத்துல ஆள் யாராவது பாடுறா தொட்டிலே ஆட்டி விடுவேன். வீணை நாரதா வினோத பாலகா,
வினோத பாரதா,
வீணை நாரதா வினோத பாலகா, வேறெங்கும் கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
வேறெங்கும் கழகம் உனக்கு கிடைக்கவில்லையா?
வேறெங்கும் கலகம் உனக்கு கிடைக்கவில்லையா? கிடைக்கவில்லையா? அதனால் வந்தாயா?
கிடைக்கவில்லையா? அதனால சொல்லையா?
ஏய், வேற எங்கும் கலகம் கிடைக்கல தானே இப்ப இங்க வந்திருக்கிறேன்.
பாட்டி, கலகத்தை துவக்கவா இங்கு நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன்.
வேற எதுக்கு வந்திருக்கிறேன்?
புகழை சொல்லாமல் வந்தேன். வேண்டாம், உனக்கெல்லாம் வருகிறேன்.
டேய் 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 வாடா, வந்தது வந்துட்டேன், சொல்ல வந்து சொல்லிட்டு போயிட.
வேண்டாம், இல்லை, வேண்டாம் பாட்டி. நான் தான் கலகக்காரன். நான் வந்தாலே போனாலும் கலகம், வந்தாலும் கலகாலம். பிள்ளையை கிள்ளி விடுபவன். நான் வரலாமா உங்களிடத்தில்?
சரிடா, நீ நீ வாடா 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 வாடா.
வேண்டாம், வேண்டாம் பாட்டி, வேண்டாம், வேண்டாம்.
நான் ஏன் சொல்றேன்னா, நீ ஒரு இடத்துக்கு போறேன்னா அந்த இடத்துல வெட்டி மடி வாங்கும்.
ஏன் பாட்டி?
அதனாலதான் நான் உன்னை அப்படி சொல்றேன்.
பாட்டி, நான் செய்வது உண்மை. கலகக்காரன் நான் ஒத்துக்கொள்கிறேன். நான் செய்யவில்லை என்றால் என் சிரசு ஆயிரம் சுத்தராக போய்விடும். ஆனால் அந்த கலகத்தை உங்களிடத்தில் நான் செய்வேனா?
என் இடத்துல நீ செய்யாதடா,
உங்களிடத்தில் நான் ஒருபோதும் கலகத்தை செய்வதே கிடையாது பாட்டி, செய்ய மாட்டேன்.
என்கிட்ட நீ செய்யாத.
ஆனால் உங்களுக்கு நன்மை சொல்ல வந்தேன், உங்களுடைய புகழை சொல்ல வந்தேன். வேண்டாம் என்று மறுத்தால் நான் என்ன செய்ய போகிறேன்?
என்னுடைய புகழ் எனக்கு தெரியுமாடா.
என்ன தெரியும் உங்களுக்கு?
உன்னுடைய தாத்தாவின் சதாபாரத்தில் நான் இருப்பது தான் என்னுடைய புகழே.
இதுதான் உங்களுக்கு புரியவே இல்லை. மக்கு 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 பாட்டி, நீங்க தான் மக்கு பாட்டி.
யார் மக்கு? இடிச்சு விடுவோம் அப்படியே.
லோகராமாக்கு
மக்கா மக்கு.
தாத்தாவின் சதாபுரத்தில் இருக்கிறார் உங்களுக்கு பெருமையா?
மக்கு.
ஆமா,
போங்க பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது
முக்கந்தாரின் சதாபரத்தில் இருக்கிறேனே, அதை விட வேற என்ன பெருமை?
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமா, வேற
அதுதான் தவறு பாட்டி. இந்த உலகத்திலே பெரியவர்கள் யார் தெரியுமா?
என்னுடைய அக்கா.
கிடையாது. உங்களுக்கு தான் பெருமையும் அருமையும் உண்டு.
எப்படி?
எப்படி தெரியுமா? மங்கை திரண்டால் கங்கையிலே சென்று நீராடலாம்.
ஆமா,
ஆனால் அந்த கங்கையை திரண்டு விட்டால் இந்த லோகமே அழிந்துவிடும் பாட்டி.
அப்படி என்றால் புரியவில்லையே.
இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா? உங்களுக்கு புரிய மாதிரி இரண்டு ஒரு வார்த்தை சொல்லிவிடுகிறேன்.
ஆகட்டும்.
ஒரு பசு இருக்கிறது.
ஆமாம்,
ஒரு பசு கன்றை ஈண்டும் பொழுது முன்பு காது முளைக்கிறதா அல்லது கொம்பு முளைக்கிறதா?
முன்பதாக உடனே காது தான் வருகிறது.
காது தான் வரும்.
ஆமாம்,
காது என்பது யார்? பெரியவள். ஆனால் கொம்பு என்பது யார்? சிறியவர். பின்னே வரும். ஆனால் காதுக்கு பலம் அதிகமா, பின்னே வரும் கொம்புக்கு பலம் அதிகமா?
கொம்புக்கு தான் பலம் அதிகம்.
அப்படி என்றால் நீங்கள் சிறியவர், கொம்பு உங்களுக்கு தான் பலம் அதிகம்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இந்த உலகத்தில் அக்கா விட நான் தான் உயர்ந்தவளா?
நீங்கள் தான் பெரியவர்கள்.
கங்கையே உயர்ந்தவள், கங்கையே உயர்ந்தவள், கங்கையே உயர்ந்தவள்.
ஆஹா, ஆஹா.
ஓடட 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 ஓடட.
பாட்டி, நான் கொடுப்பேன் உங்களுக்கு, நீங்க வாங்கிக்கோங்க.
ஆ வாடா, உங்க தாத்தா கூட போடுற.
ஆ, என்ன?
நாரதா, சின்ன பாட்டி கொம்புன்ற
என்
ஆமா, ஐயோ,
அது பம்பு இழுக்க போகுது.
ஏய், என் சிகையை விடுறா.
நான் விட்டு விட்டேன். நான் என்ன கௌதம முனிவர் அசிகை பிடித்துக் கொண்டு வரேன்.
நாரதா, பால் குடிக்கிறியா?
பாத்தீங்களா, உங்க வேலையை காமிச்சிட்டீங்க நீங்க.
ஏய், பால் குடிக்கிறியான்னு கேட்டேன்.
நான் போய் உங்ககிட்ட பால் குடிக்கிறதா?
ஐயா, உனக்கு அந்த ஆசை நடக்குதா?
என்ன பாட்டி, பால் என்ன எப்படி புரியலையே?
பால் உனக்காக நான் காய்ச்சி வச்சிருக்கேன். அந்த பால் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அது அக்காவுக்காக வச்சிருக்கிறேன்.
விளக்கமா சொன்னா தானே தெரியும். ம், சரி சரி, சும்மா இருங்க.
நீ சந்தோஷமான செய்தி சொன்ன, அதனாலதான்.
எப்ப பார்த்தாலும் அக்கா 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 அக்கா. என்ன பெரியவங்களா? விடுங்க பாட்டி, நீங்க தான் பெரியவர்கள்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம் பாட்டி, சொன்னதே எனக்கு பழம் மருந்திய போல் இருக்கிறது.
வேற ஏதோ பழம் இருந்துக்கிறாயா? ஆ, அப்படியா?
இதற்கு மேல் எனக்கு என்ன வேண்டும்? ஒன்றும் தேவை கிடையாது.
சரி, முக்கணி சாறு அருந்துகிறாயா?
நீங்கள் வாத்திருந்தாலே எனக்கு போதும்.
அப்படியா?
நீங்கள் வாத்தினாலே பெரியவர் அல்லவா நீங்கள்.
ஆ, நல்லா இரு.
நீங்கள் வாத்து விட்டு போகலாம்.